தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த நாள் முழுவதும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வருகின்ற கடவுளுக்கு நன்றி செலுத்தி இந்த இரவு முடிவுறுகின்ற இந்த வேளையிலே ஆண்டவருடைய உடனிருப்பை நாம் உணர்ந்து கொள்ள, ஆண்டவரது அன்பு பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சி செய்வோம். இந்த நாளிலே நாம் செய்த எல்லா செயல்பாடுகளையும் நினைவுக்கு கொண்டு வருவோம். ஆண்டவருக்கு உகந்த முறையில் வாழ தவறிய தருணங்களை நினைத்து பார்ப்போம். இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நேர்மையுள்ளோராக வாழ்வதற்கான ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கின்றார். கடவுளுக்கு அஞ்சி நடப்பதன் வழியாகவும் பிறரை மதிப்போடு நடத்துவதன் வழியாகவும் நாம் நேர்மையுள்ளோராக வாழ்வதற்கான ஆற்றலை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலும் கூட நேர்மையோடு வாழ தவறிய தருணங்களை நினைத்து பார்ப்போம். கடவுளுக்கு அஞ்சாமல் நமது விருப்பம் போல் வாழ்ந்த தருணங்களை நினைத்து பார்ப்போம். பிறரை மதிக்காமல் வாழ்ந்த தருணங்களை நினைத்து பார்ப்போம். பிறரை மதிப்பதும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதுமே நமது நேர்மையான வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்ற மனநிலையோடு இந்த இரவு வேளையில இந்த இறை வேண்டலிலே நாம் இணைந்து கொள்வோம். ஆண்டவரை புகழ்ந்து இந்த ஜெபத்தை நாம் சொல்வோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே எல்லா புகழையும் உமக்கே சாற்றுகிறோம். உமது மாட்சிமிக்க ஆசீருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அரசர்களுக்கெல்லாம் அரசரான ஆண்டவரே, உமது வல்லமை மிக்க சிறகுகளின் நிழலில் எம்மை வைத்து காக்க உம்மை வேண்டுகிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் செய்த குற்றங்குறைகளை உம் திருமகனாகிய கிறிஸ்து வழியாக மன்னித்தருளும். மனிதர்களாகிய நாங்கள் ஒன்றுபட்டு வாழும்படி உமது அமைதியை இவ்வுலகிற்கு அளித்தருளும். தூய ஒளியே இறைவா, எங்களுக்கு இறையொளியூட்டி இந்த இரவு முழுவதும் நல்ல ஓய்வை தாரும். நாங்கள் விழித்தெழும்போது உமக்கு பணிபுரியும் வகையில் உமது திருவுளத்திற்கேற்ப எங்களை பலப்படுத்தும். ஆமென். அன்புக்குரியவர்களே, திருப்பாடல்கள் 112 வழியாக இறைவனை புகழ்ந்து நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர்தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாய் இருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மையுள்ளவர்களிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளோராய் இருப்பர்.
மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர். அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர். எந்நாளும் அவர்கள் அசைவுறார். நேர்மையுள்ளோர் மக்கள் மனதில் என்றும் வாழ்வர். இறைவேண்டல் செய்வோம். தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, இந்த இரவு வேளையிலே நாங்கள் உம்மை போற்றுகிறோம். இந்நாள் முழுவதும் எங்களை உமது கண்ணின் கருவழி போல பாதுகாத்து வந்த உமது மேலான அருளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உமது அன்பு பிள்ளைகளாக நேர்மையுள்ளவர்களாக வாழ்வதற்கான ஆசீர்வாதங்களை தருகின்றீர். நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றோம். பல சமயங்களிலே அந்த நம்பிக்கை எங்களில் பலனற்றதாக போய்விடுகிறது. நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என்ற இறை வார்த்தைகளுக்கேற்ப எங்களுடைய நம்பிக்கை வீண் போவதற்கான காரணம் நாங்கள் நேர்மையுள்ளவர்களாக வாழ தவறுவதே என்பதை இன்றைய நாளிலே நீர் எங்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் நேர்மையுள்ளவர்களாக வாழ்வதற்கான தூய ஆவியாருடைய வல்லமையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். ஆண்டவரே, நேர்மையாளர்கள் தங்கள் வாழ்வை காத்து கொள்ளுகிற வகையில நேர்மையாளர்கள் சார்பாக இன்னும் அவர்களுக்கு விரைவில் நீதி வழங்கக்கூடிய கடவுளாக நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள செய்தருளும். ஆண்டவரே, புனித யோசேப்பு நேர்மையாளராக அன்னை மரியை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாதவராக இருந்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாத மனிதர்களாக வாழ எங்களுக்கு ஆற்றல் தாரும். ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் என்ற இறை வார்த்தைகளுக்கு ஏற்ப ஆபிரகாம் மீது கொண்டிருந்த நம்பிக்கையின் வழியாக அவர் வாழ்வை பெற்றுக்கொண்டார். அதனால் மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்துக்கும் அவர் ஆசியாக விளங்கினார். நாங்களும் நேர்மையுள்ளவர்களாக வாழ்ந்து பிறருக்கு ஆசியாக விளங்க அருள் தாரும். பிறரது அழிவில் மகிழ்வுறாமல் பிறரை வாழ்விக்கக்கூடிய வகையில நாங்கள் எங்களுடைய நேர்மையான வாழ்வை வாழ எங்களுக்கு ஆற்றல் தாரும். தொடர்ந்து உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மைக்கு சான்று பகர வந்தது போல, நீதி வழங்க அவர் வந்தது போல, நாங்களும் நீதிக்காக குரல் கொடுக்க உண்மைக்கு சான்று பகர்ந்து வாழ எங்களுக்கு ஆற்றல் தாரும். எங்கள் ஆண்டவராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக ஆண்டவரே, தந்தையாகிய கடவுளே, நாங்கள் உம்மை மன்றாடுகின்றோம். தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருளும். நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் எங்களுடைய நேர்மையான வாழ்வின் வழியாக, உமக்கு அஞ்சி செயல்படுவதன் வழியாக, பிறரை மதித்து அன்பு செய்வதன் வழியாக நீர் தருகின்ற அந்த நிறைவை நாங்கள் பெற்றுக்கொள்ள செய்தருளும். எந்நாளும் எங்களோடு உடனிருந்து எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்தும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து இந்த இரவு முழுவதும் உங்களை பாதுகாத்து தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.